மிளகு சேவு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுள்ள கடலை மாவு எடுத்துக்கிறோம். இந்த கடலை மாவு வந்து நம்ம சலிச்சு தான் எடுத்துக்கணும். நல்லா இந்த 2 கப் கடலை மாவையும் வந்து இந்த மாதிரி வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு எடுத்த மாவோட நம்ம என்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க பேக்கிங் சோடா. அடுத்து பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சேர்க்குறோன்னா ஓமோ சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க ஓமோ, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட இருக்கட்டும். அடுத்து வந்து மிளகு வந்து 3/4 ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் அளவு கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துடணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஒரு ஜாரில் அரை கப் அளவு எண்ணெய், அதாவது சன்ஃப்ளவர் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிருக்கோம். அடுத்து 1/3 கப் அளவு தண்ணி அதையும் சேர்த்துக்கிறோம். இப்போ இதை நல்லா போட்டு ஜாரில் நல்லா அடித்து எடுத்துக்கிறோம். இப்போ இந்த தண்ணியாக இருக்கிற இந்த லிக்விடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மாவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணுற டைம் வந்து கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு மிக்ஸ் பண்ண வரணும். இதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஓரளவு வந்து உங்களுக்கு இந்த கையில் எடுக்கிற பதத்துக்கு வரும். அதாவது கொஞ்சம் தண்ணி பதம் இருக்கணும் இதுக்கு. ரொம்பவும் கெட்டியாக வந்து இந்த மாவை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடக்கூடாது. உங்களுக்கு பார்க்குறப்பயே தெரியும் இதோட பதம் என்னங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கையில் வந்து கொஞ்சம் எடுக்க வர்ற அளவு பதம், ஆனால் கொஞ்சம் லூஸ் பதம். இது வர்ற வரைக்கும் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு முறுக்கு புளியறதுல தான் வச்சு புளிய போகிறோம். இப்போ இந்த பதம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இதை பொரிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு அகலமான சட்டியில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன், சன்ஃப்ளவர் ரீஃபைண்ட் ஆயில். இப்போ முறுக்கு பிழியிற அச்சில் வந்து ஃபஸ்ட்டே வந்து நல்லா எண்ணெயை வந்து ஃபுல்லாக எல்லா சைடும் படுற மாதிரி ஃபுல்லாக அதை வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. தடவிட்டு நம்ம மாவை போட்டுட்டு இதை வந்து நம்ம புழிஞ்சு விட போகிறோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி நீங்கள் முறுக்கு புளியிற அச்சில் வந்து இந்த மாதிரி புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சு விட்டுட்டு இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. வெந்த பிறகு நம்ம வந்து இதை நல்லா திருப்பி போட போகிறோம். இந்த மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது சைடும் நல்லா வேகணும். இந்த மாதிரி முறுக்கை வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த சேவை வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. இது ஃபஸ்ட்டு இது நான் எடுத்தது பாருங்கள். இந்த கலர் வர்ற அளவு வந்து இதை நீங்கள் ஃப்ரை பண்ணணும். அடுத்த ஷிஃப்ட்டும் நான் போட்டு எடுத்துட்டேன். இந்த மாதிரி இதை வந்து முறுக்கை ரெண்டு சைடும் போட்டு நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா உடச்சி போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து மிளகு சேவு ரெடி ஆகிடும். மிளகு சேவு ரெடி.